அந்த அணியின் நிறைவு கருத்தாளர் வருகின்றார் Priya Lavane. வாருங்கள். அவரும் நேரத்தை கணக்கிடாமல் போய்கொண்டிருப்பவர். மிக நேரத்தை சுருக்கமாக கூறுங்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்தோடு எமது எம்ஜிஆர் அவர்களின் நேற்றைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து ரசிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தோடு எம்ஜிஆர் அவர்களுக்கும் இனிய பிறந்த தின நல்வாழ்த்துகள். எம்ஜிஆர் புகழ் நிலைத்திருப்பது அவரது பொது வாழ்வின் ஊடாகவே என்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னர் பேசிய எதிரணி சார்ந்த இந்திரன் அண்ணா கொஞ்சம் புழுகி போட்டு இவர் கொஞ்சம் புழுகுவார் என்று சொன்னார். மாறி சொல்லிட்டார். கொஞ்சம் நான் தழுதழுத்து புகழுவார் என்று சொல்வதற்கு பதிலாக புழுகுவார் என்று சொல்லிட்டார். எம்ஜிஆரை பற்றி யாரும் புழுக தேவையில்லை. அவரை பற்றி பேசினாலே புகழ்ந்துதான் பேச வேண்டும். ஆகவே புகழுவாரே ஒழிய புழுகுவார் இல்லை. நானும் அவ்வழியே. எம்ஜிஆர் என்று சொல்லும் பொழுது நடிகர்கள் எல்லாரும் நடித்து விட்டார்கள். யாருக்கும் சிலை இல்லை, யாருக்கும் புகழ் இல்லை. ஈழத்தில் யாருக்கும் இறந்த பின் இன்று வரை திரைப்பட நடிகர்கள் யாருக்கும் பிறந்த தினம் கொண்டாடியது இல்லை. எம்ஜிஆருக்கு மட்டும் பிறந்த தினம் கொண்டாடுகிறார்கள் என்றால் அவர் திரைப்படத்தில் வந்திருக்கலாம், அது அவருடைய பிம்பத்தை காட்டியிருக்கிறது. நிசத்தை காட்டியது எது? அவருடைய பொது வாழ்வு. இதை நாங்கள் உணரத்தான் வேண்டும். திரையில்
எம்ஜிஆருக்கு பிறந்த தினத்தை கொண்டாடுகிறார்கள் என்றால் அவரவர் ரசிகர்கள். அதே போல் பிற நடிகர்களுக்கும் இறந்த பின்பும் கொண்டாடுகிறார்கள். அதை பிரபலியப்படுத்துவதில்லை, எம்ஜிஆருடையதை பிரபலியமாக இருக்கிறது. கூறுங்கள்.
சகோதரி நிசா அவர்கள் சொன்னார்கள், எம்ஜிஆரின் திரைப்பட பாடல்களின் வாயிலாகவே எம்ஜிஆரின் புகழும் எம்ஜிஆரை பற்றிய நினைவுகளும் இன்று வரை நிலையாக இருக்கிறது என்று. ஏன் சிவாஜி கணேசனின் பாடல்களில் தத்துவ பாடல்கள் இல்லையா? NSK அவர்களின் பாடல்களில் தத்துவ பாடல்கள் இல்லையா? ஏன் எம்ஜிஆரின் முகத்தை மட்டும் நெஞ்சில் பச்சை குத்தி கொண்டு இளைஞர்கள் இன்று வரை சுத்துகிறார்கள்? தத்துவ பாடல்களாக இருந்தாலும் அந்த தத்துவ பாடல்களில் வரும் வரிகளில் இருக்கும் நியாயத்தை எடுத்து அதே போல தர்மத்தோடு வாழ்ந்து காட்டியவர் அவர். தன்னுடைய பொது வாழ்க்கையில் பொது சேவைகள் செய்யும் பொழுது தான் என்னத்தை திரைப்படத்தில் கூறினாரோ, எந்த மாதிரியான கதாபாத்திரத்தில் அவர் வாழ்ந்தாரோ அதை நிஜத்தில் வாழ்ந்து காட்டியமையால் தான் அவருடைய பெயர் இன்று வரை நிலைத்திருக்கிறது. அதுதான் உண்மை. இந்திரன் அண்ணா கேட்டார், உங்களுக்கு என்ன காசு தந்தவரா எம்ஜிஆர், அதனால தான் நீங்க கொண்டாடுகிறீர்களா? இல்லை தானே திரைப்படத்தில் பார்த்திருக்கிறீர்கள், அதனால் கொண்டாடுகிறீர்கள் என்று. எங்களுக்கு தர தேவையில்லை, ஏழைகளை வாழ வைத்தார், அதனால் அவரை நாங்கள் கொண்டாடுகிறோம், அதனால் அவரை போற்றுகின்றோம்.
சத்துணவு திட்டம் விட்டுவிட்டோம் எல்லாரும். எம்ஜிஆர் என்ற ஒரு பெயருக்கு மறுபெயர் சொல்ல வேண்டும் என்றால் ஏழைகளுக்கான சத்துணவு திட்டம். அதை கொண்டு வந்தது யார் தமிழ்நாட்டுக்கு? எம்ஜிஆர். ஏழை குழந்தைகள் பசியோடு இருக்காமல் சத்தான உணவுகளோடு உண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி, அதற்கு பிறகுதான் கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி காமராஜருக்கு வந்திருந்தாலும் கூட எம்ஜிஆர் அதை நிறைவேற்றியிருந்தார். இதுபோதாது அவருடைய பொது வாழ்வுக்கு புகழ்ந்து தள்ள அவருடைய சத்துணவை உண்டு வாழ்ந்து கல்வி கற்று மருத்துவராக வந்த எத்தனையோ பேர் இன்று வரை எம்ஜிஆரை நினைவில் கொண்டு அவருடைய புகழை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திரைப்படம் வெறும் 3 மணி நேரம் தான். 3 மணி நேரம் கழித்து வீட்டை வந்துவிட்டால் நாங்கள் அதை மறந்து விடுவோம். ஆனால் எங்களோடு நிழலாக இருக்க வேண்டும் என்றால் பல சேவைகளை, பணிகளை செய்ய வேண்டும். அதை செய்து காட்டியவர் எம்ஜிஆர். ஆதலால் அவருடைய புகழ் இன்றும் நிலையாக இருக்கிறது. ஏன் எம்ஜிஆர் நினைவிடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் அல்ல, இந்திய மண்ணிலேயே உலக புகழ் பெற்றவர் செவாலியர் சிவாஜி கணேசன். ஏன் பிரான்ஸ் நாடே அவரை தலையில் வைத்து கொண்டாடியது. அவருக்கு அண்ணாக்கு அருகில் நினைவிடம் கட்டவில்லையே. எம்ஜிஆரும் நடிகர், சிவாஜி கணேசனும் நடிகர் தானே. ஏன் அவருக்கு அண்ணாவுக்கு அருகில் நினைவிடம் கட்டவில்லை? மெரினாவில் ஒரே ஒரு நடிகருக்காக நினைவிடம் கட்டப்பட்டிருக்கின்றால் அங்கே நடிகர் எம்ஜிஆர் என்று போடப்படவில்லை, முதலமைச்சர் எம்ஜிஆர் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? அவர் பொது வாழ்வில் சிறப்பாக சேவை செய்தமையால் தான். நடிகர்களுக்கு நாங்கள் போடலாம், ஆனால் அவருக்கு அந்த இடத்துல இடம் கிடைத்திருக்கு என்று சொன்னால் அது பொது வாழ்வுதான். சகோதரன் சுதர்சன் பாடிய கவியில பல முறை அழுத்தி அழுத்தி கூறினார், எம்ஜிஆரின் பொது வாழ்வு காரணமாக தான் நாங்கள் அவரை இன்று வரை போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று. உண்மைதான். இல்லை என்றால் நடிகர் என்றால் ஒரு வருவோம், டான்ஸ் ஆடுவோம், பாட்டு படிப்போம், கவிதை படிப்போம், போயிடுவோம். இப்படியெல்லாம் விவாதம் பண்ண முடியாது. ஒரு நடிகரை எடுத்து பொது வாழ்வா திரை வாழ்வா என்று நாங்கள் விவாதம் பண்ண முடியாது. விவாதம் பண்ணும் அளவுக்கு அவர் வாழ்ந்து காட்டியமையால் தான் இன்று அவர் பிறக்கும் போது, அவர் இறக்கும் போது எனக்கு ஒரு 10 வயது இருக்கும். இன்றும் நான் அவரை பற்றி பேசுகிறேன் என்றால் அவருடைய பொது வாழ்வு, அவரை போல வாழ வேண்டும் என்று பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை விட பெரிய பகுதி என்னன்னு சொன்னால், இன்றும் கிராமங்களில், பல கிராமங்களில் எம்ஜிஆர் செத்ததே தெரியாமல் இருக்கிறார்கள். யாராவது போய் எம்ஜிஆர் செத்துட்டார், இறந்துட்டார் என்று சொன்னால் அடி வாங்கி சாகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் இன்றும் கிராமங்களில். அப்ப அது வந்து ஒரு திரைப்பட கலைஞர் இறந்து விட்டார் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ற மக்களோட மனப்பான்மை இருக்கு. ஆனால் இவர் ஒரு நாட்டுப்புற இறைவனாக, நாட்டு தெய்வமாக பார்க்கப்படுகிறார், போற்றப்படுகிறார். இவருக்காக அலகு குத்தி காவடி எடுத்து தீ மிதிப்பவர்கள் இன்றும் கிராமங்களில் இருக்கிறார்கள். ஏன்? அந்த ஏழை எளிய மக்களுக்காக இவர் வாழ்ந்தவர், அள்ளி கொடுத்தவர், செம்மன செம்மல் என்று சொல்லி பெயர் பெற்றவர், சிவந்த கரம் கொண்டவர் என்று சொல்லி பெயர் பெற்றவர். அப்படியான வாழ்வு வாழ்ந்ததால் தான் அவருடைய பெயர் இன்று நிலைத்திருக்கிறது.
அவர் திரைப்படத்துக்கு வந்தார் சரி, காசு சேகரிச்சார் சரி, பிறகு இவர் அள்ளி கொடுத்தார். அள்ளி கொடுக்காம போயிருக்கலாம் தானே. அப்ப அவருக்கு எது ஆசையாக இருந்தது? அவருடைய நோக்கம் எதுவாக இருந்தது? பொது வாழ்வுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது.
நிறைவான கருத்துக்களை அள்ளி கொடுக்கிறீர்கள், குறைவான நேரத்தை எடுத்து உங்கள் கருத்தை முடியுங்கள்.
அவருடைய பாடல் வாயிலாகவே மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை. அப்படி என்றால் என்ன? அவருக்கு உழைத்த காசு எல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கடமை இருந்தது. அந்த கடமையைத்தான் தன்னுடைய திரைப்பட வாயிலாக சொல்லியிருக்கிறார். இப்படி அவரை பற்றி நிறைய கூறிக்கொண்டே போகலாம். நேரம் காரணமாக நான் இன்று இதை நிறுத்த வேண்டிய கட்டாயம். இந்திய விருதுகளில் மிகச் சிறந்த விருதான பாரத ரத்னா விருதை பெற்ற எம்ஜிஆர் அவர்கள் என்றும் மனிதர் மனங்களில், தமிழர் மனங்களில் நிலைத்திருப்பது அவருடைய திரைப்பட வாயிலாக இருந்தாலும் கூட அவருடைய புகழ் என்றுமே நிலைத்திருக்க போவது பொது வாழ்வின் ஊடாக என்று சொல்லிக்கொண்டு, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று எம்ஜிஆர் என்ற ஒரு அழகான மூன்றெழுத்து மனிதர் இன்று ஈழத்தவர்களின் மண்ணிலும் இருக்கிறார் என்று சொன்னால் ஈழத் தமிழர்களுக்கும் அள்ளி கொடுத்ததுதான் காரணம். அவர் உயிரோடு இருந்திருந்தால் நிச்சயம் ஈழம் எம் கையில் கிட்டியிருக்கும் என்பது பல பேருடைய மனத்தில் ஆதங்கத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் திரைப்படத்தில் வந்தாலும் அரசியல் என்ற வாயிலாக பொது வாழ்வில் இறங்கியதால் தான் எம்ஜிஆர் என்ற புகழ் இன்று பிரான்ஸ் மண் வரை எட்டியிருக்கிறது என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.